ஓம் வராகியே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, எனது கருணை பார்வை உன்மீது இருக்கிறது. அதனால்தான் எனதிந்த வார்த்தையை கேட்கும் பாக்கியத்தை பெற்றிருக்கின்றாய். இது உனக்காகவே ஆசீர்வதிக்கப்பட்ட என் வார்த்தைகள்தான். எனவே எந்த தயக்கமும் இல்லாமல் முழுமையாக கேள். உன்னுடன் தான் நான் இருக்கிறேன். உன் மனதில்தான் நான் நிறைந்து இருக்கிறேன். உன்னுடன் எவ்விடத்திலும் இருக்கின்றேன். நீ வாய் திறந்து என்னிடம் கேட்காத உன் தேவைகளையும் உன் மனமறிந்து நான் செய்திருக்கிறேன். நடக்கவே நடக்காது என நீ நினைக்கும் விஷயத்தை கூட நான் முடித்து தருவேன். நம்பிக்கையோடே இரு. உனக்கான நல்லவை எல்லாவற்றையும் நான் சேகரித்து கொண்டுதான் இருக்கிறேன். கூடிய விரைவில் பல மடங்கு நன்மைகளால் உன் மனதை நிரப்பப் போகிறேன். இன்னும் சில நாட்களிலேயே உன் பிரார்த்தனைக்கு பதில் கிடைத்ததை நீ பார்க்க போகிறாய். இதோ இப்பொழுது என் பிள்ளைக்கான ஒரு சத்திய வாக்குறுதியினை தருகிறேன், கேள். இரவும் பகலும் எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் எவனொருவன் என்னை பற்றி நினைத்து வருகிறானோ அவன் இனிப்பும் சர்க்கரையும் போல, அலையும் கடலும் போல, கண்ணும் ஒளியும் போல என்னுடன் முழுமையாக இணைகிறான். அப்படிப்பட்டவன் எதற்கும் பயப்பட தேவையில்லை. அந்த பக்திக்கும் அன்பிற்கும் ஈடு இணையாக அவன் எப்பொழுதெல்லாம் உதவி கோரி நிற்கிறானோ அப்பொழுதெல்லாம் என் உதவியை அவனுக்கு நான் அனுப்பி வைப்பேன். எந்த உருவிலேனும் எந்த வடிவிலேனும் எந்த நேரத்திலேனும் என்னுதவி அவனை சென்றடையும். நீ என்னை ஆத்மார்த்தமாக கும்பிட்டும் உன் வாழ்வில் துன்பமே தொடர்கதையாக இருக்கிறதென்றால் நீ என் அருகில் நெருங்கிவிட்டாய் என்று அர்த்தம். ஒரு பக்குவப்பட்ட மனநிலையை நீ அடையதான் இத்தனை சோதனைகளும் உன்னை சூழ்ந்துள்ளது என்று அர்த்தம். அனுதினமும் என்னை சேவிக்கும் பக்தனின் கூடவே இருந்து காப்பாற்றுவதே என் தர்மம். இது என் பக்தர்களுக்கு நான் கொடுக்கும் வாக்குறுதியும் ஆகும். எனவே உனது துயரங்கள் தீர்ந்து நீ வேண்டியது நிறைவேறும். மாறாத நம்பிக்கையும் நீடித்த பொறுமையும் உண்மையான பணிவான நேர்மையான செயல்பாடுகளே உன் லட்சியத்தை அடைய செய்யும் வழிகளாகும். என் மீதான உன் முழு நம்பிக்கை உனக்கு எல்லாவற்றையும் நடத்தி தரும். நம்பிக்கையோடே இரு, நிச்சயம் நல்லதுதான் நடக்கும். ஓம் வராகியே போற்றி போற்றி.